Testosterone இன்ஜெக்ஷனுக்கு உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தளர்வாகிறது. ஸோ எஃப்டிஏ பேனல் டிஸ்கஷன்ல இத வந்து டெஸ்டோஸ்டிரான் இன்ஜெக்ஷன் ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னால ப்ரோஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் சொல்லி ஃபீமேல் ஹார்மோன்ஸ் கீழே விழும்போது கிட்டத்தட்ட மெனோபாசல் டைம்ல அது பெண்களுக்கு கீழே விழும்போது இப்போ அதை என்ன சொல்றாங்க, ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். முன்னால என்ன சொல்லுவாங்க, பிரஸ்ட் கேன்சர் வந்துரும், அதனால ஹார்ட் டிசீஸ் வரும், அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அப்படி இல்ல, அதை நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபீமேல் ஹார்மோன்ஸுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ அதனால உங்களுக்கு எலும்பு இன்னும் நல்லா இருக்கும், ஹார்ட் ஹெல்த் நல்லா இருக்கும். முன்னாலெல்லாம் சீக்கிரம் இறந்துருவோம் லேடிஸும். ஓகே, இப்போ வாழ்நாள் கூடுது, நம்ம எல்லாருக்கும் கூடுது. அப்போ இப்படி நல்ல விஷயங்கள்னால உடம்பை பலப்படுத்தி கொள்ளலாம், லைஃப் எக்ஸ்பெக்டன்சிய கூட்டலாம் அண்ட் குவாலிட்டி ஆஃப் லைஃப கூட்டலாம் அப்படின்னு சொல்லி ஹார்மோன் ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் நீங்க டெஸ்டோஸ்டிரான் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் பேனல் டிஸ்கஷன் அதுல இருக்குது, எஃப்டிஏ கைட்லைன்ஸ்ல அழகா வந்துரும் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எஃப்டிஏ கைட்லைன்ஸ்ல வந்துரும். அதுக்கு முன்னால நான் சொன்னதை பார்த்து நிறைய பேர் டெஸ்டோஸ்டிரான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய டாக்டர்கிட்ட போய், ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் நீங்க கேட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நீ தான் நீங்க தானே எங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Thank you, I am so happy to be the family doctor of many people. So இன்னொருத்தர் என்ன சொல்லியிருந்தாரு, நான் வந்து போய் தௌசண்ட் எம்ஜி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ எனக்கு ஒரு ஷாக்கா இருந்துச்சு. ஆனாலும் டாக்டர்ஸ் தான் போடுவாங்க. சோ டாக்டர்ஸ்க்கு நான் சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரீடம் உண்டு. கைட்லைன்ஸ் இல்லாட்டாலும் எஃப்டிஏ கைட்லைன்ஸ் தான், எல்லாமே கைட்லைன்ஸ் தான். ஆனால் டாக்டர்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல, அவங்களுடைய ஃபீலிங்ல, அவங்க ஒருத்தருக்கு டெஸ்டோஸ்டிரான் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்க அதை போட்டு விட விடலாம். சோ எனக்கு வந்து ஒருத்தர் நிறைய பேர் போட்டிருந்தீங்க, நாங்க வந்து அதை போட்டுக்கிட்டோம். Thank you doctor. Yes, testosterone is very important for heart health. And அதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் என்ன சொல்லலாம், எனர்ஜி, தைரியம், பயமின்மை, ஆங்ஸைட்டி இல்லாம தைரியமா செயலாற்றும் திறன், மசில்ஸ் நல்லா இருக்கும். சோ டயபெட்டிஸ் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் போயிரும். சோ இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். Okay, so I am happy about people who are நான் சொல்லி அதனால பயனடைந்து எனக்கு அதை நன்றின்னு சொல்லி தெரிவிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.